இதை மட்டும் கழுவி எடுத்து அப்படி சிவப்பு பயங்கரமாக வெட்டுறீங்க. கூட சேர்த்து பச்சை மிளகாயும் வெட்டி ஏரியா, இந்த ஏரியாவில் உட்காந்து அவ்வளோதான். மீனை உள்ளே போடுறாங்க, மூடி வச்சாச்சுங்க. மல்லியிலையும் கூட சேர்த்து வெட்டி போட்டுட்டாங்க. அடுத்து கருவேப்பிலையும் உருவி போட்டாங்க. சுக்கா இது தாங்க கலர் மாறு மசாலா போட்டாங்க. சக்தி, ஆமாம் சக்தி போட்டுறாங்க. இங்கே அப்படியே கீழே போய்கிட்டே இருக்கு. பத்தி வெறும் சோத்துல சுட்டு சோத்துல பரட்டி வந்து எல்லா வேலையும் கடைசி வேலை முடிஞ்சிட்டு இருக்கு. இப்போ வந்து வட்ட மடியை வந்து ஏற்றி விட்டுருக்கோம். எல்லாம் தெருவெடுத்து காவலை தண்டு இருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன் போட்டு கடலுக்கு போயிட்டு வந்துட்டுங்க. வந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து சூப்பராக வெங்கட மீன் இருக்குல்ல, அதை வந்து சுக்கா வைக்க போகிறாங்க. அது எப்படி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. இன்றைக்கி நைட்டு சோறோடு சேர்ந்து ரசம், சோறு ரசம் சுக்கா, அது மீன் சுக்கா, வெங்கட மீன் சுக்காங்க. வாங்க வைக்கிற பார்ப்போம். ஏன் அதை வெட்டாண்டோம்ல, உரிக்க தானே செய்யணும்.
இந்த இது எடுத்துருவோம்.
வேண்டாம் வெட்ட வேண்டாம் அது. ஆமாம் அதை மட்டும் வெட்ட வேண்டாம். கத்தி இருக்கார
இருந்துச்சு வெட்டுக்கத்தி. நான் ஓட்டேன் அவர் எங்க ஒரே உருக்கி ரெண்டா வவுந்து உறிஞ்சு உரிச்சிடலாம்.
தொலி தொலியும் உரிக்கிறதுக்கு ஏன்டா இந்த வெட்டிட்டு பிடிச்சி இதை மட்டும் வெட்டி எடுத்தால் போதும். கத்தி தானே ஒரு கத்தி தான்.
வெட்டுக்கு இருந்துச்சுல்ல
இந்த கத்தி சொட்டு
ஐயா மருமப்பிள்ள வெட்டுக்கு இருந்துச்சு இல்லையா?
ஆ
வெட்டுக்கிறது எங்கன்னா நான் கேட்க
அவருங்க வெட்டுக்கு ஏழு போட்டியே.
இந்த சைடு
இந்த மீன் தொலி இருக்கணும் சுக்காக்கு,
ஆமா இதுலையா இதுலையா
அதனால இந்த நம்ம ரெண்டு சைடும் வெட்டி விட்டுறோம்.
என்னங்க
ஆ
அம்மா நீ வெட்டிடுவீரா? சாடே சரியில்லையே.
இதை மட்டும் வெட்டு, சைடு மட்டும்.
எனக்கு மொத்தத்துல எனக்கு முள்ளு வேண்டாம், சதை போட்டு தந்தா போதும்.
மண்ணு என்ன மண்ணு தான் தேடுது கை. இதை மட்டும் வெட்டிட்டுனா ஈஸியாக ஒரு சிறுவன்.
ஆமா பத்து ரூபா எடுத்தா
கை கூசு ஏற்க கையில வெட்டுறதுனால கை கூசு கத்தியை முடிச்ச வெட்டி
எனக்கு இதுல வெட்ட மொத்தத்துல கையில வெட்டிடுது.
அதையும் கொண்டு வெட்டது ஆரம்ப ஆரம்பத்துல.
கத்தி என்ன கத்திங்க?
மண் வேணும் இதுக்கெல்லாம். சதையை இங்கே தனியாக எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு கத்தி தீட்டலையா?
பார்த்துனா கை
ஆ அதில் கத்தி நான் வந்துட்டு கத்தி
ஏய் எனக்கே வெட்டுது.
அது ஒன்று நவள மாட்டுக்கா.
வாழை இப்போ வெட்டினாதான் நமக்கு தெரியும்.
மண் வேணும் இதுக்கெல்லாம். என்ன பாடு போட வேண்டியதாக இருக்குது பார்த்தீங்களா?
என்ன
இல்லை என்ன பாடு போட வேண்டியதாக இருக்கு.
ஆனப்பா இதை உரிக்கிறதுக்கு நான் படுற பாடு எனக்கு
அவ்வளோதான், மீனை எடுத்தாச்சு. இனிமேல் என்ன பண்ண போறோம்னா சதையை மட்டும் தனியாக எடுக்க போகிறோம். அப்படி அல்வா துண்டு மாதிரி ஈஸியாக எடுத்துடலாம் சதையை. பொரிக்க மட்டும் தான் கஷ்டம் நமக்கு. மாஸ்டருக்கு முள் இல்லாமல் எடுத்து கொடுத்தோம். ஸோ இதுதான் சதை.
பிரவாசம் நல்லா இருக்கும்.
சொரண்டி எடுத்தாச்சுன்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிகிட்ருக்கோம்.
எப்படி கழுவி எடுத்து அப்படி சிவப்பு கலரில் இருக்கான் ரத்தம் அப்படி இருக்கும். சூற மீனுக்கு இருக்கிறோட ஒரு பாதி அளவு தான் இருக்கும் இதுக்குள்ள ரத்தம். வெங்காயம் கட்டிங்க பாருங்க, பயங்கரமாக இருக்குது. சூப்பராக இருக்குண்ணே, பயங்கரமாக வெட்டுறீங்க. வெட்டி கட்டிங்க பார்த்தீங்களா? வெட்டி முடிச்சாச்சு வெங்காயம். இன்னும் கொஞ்சம், இன்னும் ரெண்டு வெங்காயம் இருக்குது, அவ்வளோதான். பீலஸுக்குள்ளே உட்காந்து தான் வெங்காயம் வெட்டிகிட்டு இருக்கோம். வெங்காயத்தோட கூட சேர்த்து பச்சை மிளகாயும் வெட்டி போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி கிடக்கு. போட்டு எப்படி ஆடிட்டு இருக்குன்னு பாருங்க. போட்டு கடல் கரையில் தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு போட்டு வந்து மோதி மோதி கிடக்கிறனால டம்மு டம்முன்னு இடிச்சு கிடக்கு. அப்பா, இந்த பூகம் அந்த மாதிரி இருக்குது. ஐயா வந்து அரிப்பு மாதிரி வச்சு கழுவிட்டுருக்கோம். ஏன்னா மீனை வந்து நாங்கள் வந்து சின்ன சின்னதாக வெட்டியாச்சு. வெட்டினதில் சதை எல்லாம் போயிடக்கூடாதுல்ல. ஓசை வச்சு பிடிச்சோன்னா சதெல்லாம் ஓடிருங்க. அதனால் அது நல்ல தண்ணியை வச்சு தான் கழுவிட்டுருக்கோம். ஓசுனா கடை தண்ணி வரும், கடை தண்ணி வச்சு கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி வச்சு இப்படி ஒரு ரெண்டு சவுக்கு அள்ளி ஊற்றினோம்னா நல்லா கழுவிடலாம். இப்போ வெறுமனே நல்ல தண்ணி வச்சு ஊற்றிட்டு இருக்கோம் பாருங்க. மீனை பார்த்தீங்களா எப்படி சிவப்பு கலரில் இருக்கான்னு செம்மையாக இருக்கும். இதுதான் கிச்சன் ஏரியா. இந்த ஏரியாவில் உட்காந்துக்கலாம். இப்போ வீடியோ எடுக்க நல்லாயிருக்கும். கடல் மேலே கடந்து எடுக்கிறதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிரும். உருட்டுற உருட்டு அங்கிட்டு இங்கிட்டு உருட்டிகிட்டு இருக்கும். அதனால் என்ன பண்ணியிருப்போம், ஒவ்வொரு கிச்சன்லேயுமே என்ன பண்ணுவாங்கன்னா கேஸ் அடுப்போட வெல்டிங் வச்சு வச்சுருவாங்க, கம்பியை வச்சு. ஏன்னா போட்டுக்கு அங்கிட்டு இங்கிட்டு கவுந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக. என்ன பண்ணாலும் நம்ம மேலே கூடி தூக்கி மேலே கூடி இறக்கணும், அப்படி தான் பண்ணணும். எல்லா போட்லேயுமே இருக்கும். அடுப்பை பற்ற வச்சாச்சு, அவ்வளோதான். கப்புன்னு பிடிச்சிச்சு. சிலிண்டர் வந்து தனியாக இருக்கும், உங்கள்கிட்ட தனியாக வச்சு விட்ருவோம். தண்ணி ஊற்றணுமா? தண்ணி வேக விட்டுக்கிறவா ஃபஸ்ட்டு. ஆ, புதுசாக வித்தியாசமாக இருக்குது.
செத்து நேரத்தில் வந்து செத்து நேரத்தில் முடிஞ்சு.
என்னென்னா செத்த நேரத்தில் முடிச்சிடுமா? உடனே முடிச்சிருங்கிறாங்க. பார்ப்போம். மீன் எடுத்து பக்கத்தில் வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை ஊற்றி வச்சுட்டு மீனை உள்ளே போடுறாங்க.
இந்த தண்ணியிலே போட்டுடுறாங்க மீனை. நம்ம என்ன பண்ணோம், நம்ம வேறு மாதிரி வித்தியாசமாக வைப்போம். அதனால வித்தியாசமாக வைப்போம். நானும் வேறு மாதிரி தான் பார்த்துருக்கேன். ஆனால் அண்ணனும் வித்தியாசமாக வைக்காங்க எனக்கு தெரிஞ்சு. இந்த சுக்கா வேறு மாதிரி இருக்கும் போலங்க. டேஸ்ட்டு ஒரு புடி பார்த்துருவோண்ணா. எல்லா மீனையும் உள்ளே போட்டாச்சு, ஒரு சதையை கூட விடலை. கூடையிலேருந்து எடுத்து உள்ளே தட்டி விட்டாச்சு. அவ்வளோ நல்லா தீயை கூட்டி வச்சு தண்ணியை போட்டு தண்ணியை ஊற்றி மீனை போட்டு மூடி வச்சாச்சுங்க. இன்னும் போட்டில் ரொம்ப வேலை இருக்குது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் மடி எல்லாம் பிஞ்சு கிடக்கு. அந்த மடி எல்லாத்தையும் கெட்டி முடிக்கணும். அப்போ தான் நாளைக்கு கடலுக்கு போகிறதுக்காக சோறு பொங்குறாங்க. இப்போ மடியெலாம் வேலை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருமே இந்நேரம் அப்பளே வேலை முடிஞ்சிச்சு, இந்நேரம் எல்லாருமே வீட்டுக்கு போயிருக்கலாம். மடி வேலை இருக்கிறனால தான் இப்போ சோ சோறு ஆல்ரெடி பொங்கியாச்சு. சுக்கா வச்சு சாப்பிட்டுட்டு மடி வேலை முடியறதுக்குள்ளே சுக்கா ரெடி ஆயிரும். அதுக்குள்ளே அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. இப்போ நம்ம கலசி ஏற்றி விட்ட வீடியோ இதுக்கு முன்னாடிலாம் பார்த்துருந்தீங்கன்னா பாருங்கள், அந்த வீடியோவில் உள்ள போயிட்டு வந்த கூட வட்டா தான் இங்கே வந்துட்டுருக்கு. மல்லி இலை, கருவேப்பிலை, மசாலா பொடி, மட்டன் மசாலா எல்லாமே வந்துட்டுங்க. கையோடு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சோறு இப்போ ஓடி வரும்போது தான் போடுங்க நீங்களோ, சூடாக இருக்கே சோறு. மல்லி இலையும் கூட சேர்த்து வெட்டி போட்டுட்டாங்க. அதுக்குள்ளே பாருங்கள், தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், மல்லி இலை எல்லாமே கிடக்கு உள்ள. ஆனால் வந்து மல்லி இலை தான் அதிகமாக வெட்டி போடுறாங்க. வாசம் சூப்பராக இருக்கும் மல்லி இலையை போட்டால். அருணாட்டியும் இப்படி தான் மல்லி இலை போடு போடுன்னு சொல்லுவேன், போடவே மாட்டா உள்ள. அடுத்து கருவேப்பிலையும் உருவி போட்டாங்க. ஆ அதுக்கு போட வேண்டியது, அதுக்கு ஒரு கொதிச்சுட்டு இருக்கு, அதுக்குள்ளே போட்டாச்சு.
போட வேண்டியது.
சுக்கா வேற மாதிரி இருக்கு போல, வித்தியாசமாக இருக்குண்ணா. வேற எல்லாரும் வேற மாதிரி இருப்பாங்க, நீங்கள் வேற மாதிரி இருக்கீங்க.
சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிட்டு பார்க்கணுன்னா பாருங்க, அண்ணன் சொல்லும் போதே எச்சி வருது எனக்கு.
கடல் மேலே ஃபுல்லாக இதான் எங்களுக்கு சுத்தம்.
ஆ
சாப்பிட கிடைக்காது.
சாப்பிட கிடைக்காதுண்ணா. ஆ வா.
இந்த வெள்ளம் ஓடுச்சு இல்லை,
ஆ அடியா எங்கள் திரேஸ்வரத்துலையா?
கருப்பைண்டு
கருப்பு என்னண்ணா இதுக்கு மட்டுக்கா பரவாயில்லைக்காண்ணா?
கருவளைக்கும் ஓடுது,
ஆ மட்டுக்கு ஓடிட்டு இருக்கு.
கருவளைக்கு சின்ன வெள்ளம் ஓடுது.
சரி சரி. ஆ
இன்னொரு வெள்ளம் தம்பி வெள்ளம் நியூட்டன்.
அப்படியா? எடு. இப்போ கலர் வந்து ஒயிட் கலரில் இருக்குது. வெங்காயம் தக்காளியை போட்டு அவ்வளோ சூப்பு. இதை எடுத்து குடித்தோம்னா சூப்பு ரெடி ஆகிட்டு. இன்னும் கொஞ்சம் வேக விட்டு குடித்தோம்டா கொஞ்சம் போல் வத்த பொடியை மட்டும், சரி மிளகு பொடியை போட்டோம்னா சூப்பு தாங்க. பூண்டு இடிக்கிறதுக்கு பூண்டு பூண்டு நங்கு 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 நங்குன்னு குத்தியாச்சு. பூண்டையும் அந்த தண்ணியோட உள்ளே போட்டாச்சு, மீனோட சேர்த்து.
மஞ்சப்பொடி கொஞ்சம் தட்டிட்டாங்க. மஞ்சப்பொடி போடையும் தாங்க கலர் மாறுது. அடி கொதிக்கு பாருங்க, இப்போதான் கரெக்டாக கொதிக்குது.
வாசம் வருதா?
ஆ வாசம் அப்படியே தூக்குது, இழுக்குது வாசம். இது என்ன பொடி?
மட்டன் மட்டன் மசாலா
மட்டன் மசாலாவா? வேலை முடிஞ்சிட்டா? மட்டன் மசாலா போட்டாங்க. அவ்வளோதான், சுக்கா ரெடி ஆகிட்டு போலையே.
என்ன சமையல் நடக்கு?
அது சுக்கா,
என்ன சுக்கா?
வெங்கட சுக்கா.
மங்கட சுக்காவா?
ம் அது இன்னொரு மட்டன் மசாலா. அது லோக்கல் கம்பெனி. இது வந்து என்ன கம்பெனி? சக்தியா? ஆச்சி நினைக்கிறேன். சக்தி, ஆமாம், சக்தி மசாலா. இதுவும் மட்டன் மசாலா. அப்போ வாசத்தை பாருங்க, ஐயோ நிற்க முடியல இந்த இடத்துல. அப்படி இழுத்து குட்டுக்குங்க, செம்ம வாசம் வருது. ரெண்டு மசாலாவும் போடையும். ஐயோ இப்படி இருக்கும்போது எங்கே போய் பரோட்டா திங்க? பாருங்க, மசாலா போட்டு கிண்டி எடுத்துட்டாங்க அண்ணன். அப்படியே ஒரு குழம்பு மாதிரியே ரெடி ஆயிட்டுங்க. ஆ மனம் இழுத்து கொடுக்கல என்ன, மனம் இங்கே கொளுத்து தான். இங்கிட்ட இருந்து போகிற எல்லாருமே நல்ல மனமாக இருக்கே, மனமே கொளுத்துது அப்படிங்கிறாங்க. தேங்காய் எண்ணெயா? இப்போதான் எண்ணெய் ஊற்றணுமா? தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறாங்க. எல்லாரும் முதல் இடத்துல எண்ணெய் ஊற்றுவாங்க, நீ கடைசியில் எண்ணெய் ஊற்றுறோம்.
இப்போதான் டேஸ்ட் இருக்கும்.
டேஸ்ட் கொடுக்குன்னா
நானும் கடைசியில தான் என்ன
அப்படியா? எங்க இந்த சமையல் நான் இப்போ தான் பார்க்கேன் இப்படி சமையலை போட்டு
சாப்பிட்றதுக்கு ஆளுங்களை காணுமா இல்லை.
ரெடியாக இருக்காங்க. என்ன
கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட வேண்டியது என்னம்மா?
ஆளுக்கு
கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட வேண்டியது என்ன?
மீன் காணும். அது என்ன இவ்வளோ நேரத்துக்கு?
ஆள் பத்து
கொஞ்சம் போல் ஏலக்காய் அப்படி போட போகிறோம். நச்சு வச்சுட்டீங்களோ? ரெட்டியாக இருக்கு ஏலக்காய். அப்பா இதுவும் தனி வாசம் தானே ஏலக்காவும்.
பாருங்க, இப்ப சாப்பிட்ற
சாப்பிட்டு கிடைக்காது. எனக்கு அப்பவுமே தெரிஞ்சுட்டு ஒன்றுமே கிடைக்காதுண்டு. நான் மட்டும் நைஸாக கொஞ்சம் போல் எடுத்துட்டு நேரம் அணியத்துக்கு ஓடிடணும்.
நல்லா இருக்குமே. இப்போ வியாபாரத்துல ஃபுல்லா இதான்.
ஆ இதாண்ணா.
காலைல சாப்பாட்டுக்கு சுக்கா, மத்தியானம் ஒரு ரசத்தை போட்டுட்டு சுக்கா வச்சுருவாங்க, சாப்பிட போட்டு தான் வைப்பாரு.
ஆ சுக்கா அவ்வளோதான்.
தெரியும், ரேடியோ செட் வச்சிருக்க தாமசனை.
அப்படியா? என்ன வாசம் வேற மாதிரி இருக்குண்ணே, சூப்பராக இருக்கணும் வாசங்க இருக்கும்போது. தண்ணி மட்டும் வத்த விட்டா முடிஞ்சிச்சுன்னா. மடி வேலைக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. கூடையெல்லாம் கழுவி ஒன்றுமே உள்ளே இறக்கணும். அங்கிட்ட மடி பிஞ்சு கிடக்கா இல்லையான்னு பார்த்துட்டு மடி கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்க அடி சுக்கா எப்படி வத்திக்கிட்டு வருதுன்னு. எங்கேருந்து கோடு இங்கே அப்படியே கீழே போய்கிட்டே இருக்கு, வத்திக்கிட்டு போயிட்டே இருக்கு. அதான் அண்ணன் சொல்கிறாங்க, வத்த வத்த ருசி தான் அப்படிங்காங்க. அப்படி காற்று உள்ளே போயிட்டு அப்படி வெளியே வரும்போது அப்படியே வருது பாருங்க வாசம். அப்பா அப்பா அண்ணன் என்ன பண்ணுறாங்கன்னா வத்த வத்த கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயாக ஊற்றிட்டே இருக்காங்க. தேங்காய் எண்ணெய் கேரளா ஸ்டைல் மாதிரி ஊற்றுறாங்க. கேரளா ஸ்டைலில் தேங்காய் எண்ணெய் ஊற்றுவாங்க. ஆனால் அவங்க முன்னக்கூடியே ஊற்றிடுவாங்க. அண்ணன் வந்து கடைசியில் தான் ஊற்றுறாங்க. எதுக்குன்னா இப்படி கடைசியாக ஊற்றினா வந்து அடி பிடிக்காதான். பாருங்க சூப்பராக ரெடி ஆகிட்டுங்க சுக்கா. அவ்வளோ இன்னும் கொஞ்சம் ஊற்றணுமாண்ணா? இல்லை அப்படியா?
இன்னும் கொஞ்சம்
இன்னும் கொஞ்சம் ஊற்றணுன்னு செம்மையாக இருக்குங்க பார்க்க. அப்படியே வெறும் சோத்தில் சுட்டு சோத்தில் பெரட்டி தின்னு வச்சுக்கலாம், தாறு மாறான டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்னும் டேஸ்ட் பார்க்கல, ஆனால் அண்ணன் வச்ச ஸ்டைல் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சுக்கா ரெடி ஆகிட்டுங்க. அடுப்பையும் ஆஃப் பண்ணியாச்சு. அண்ணன் கிண்டி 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 சூப்பராக கொண்டு வந்துட்டாங்க. எவ்வளோ தண்ணி வச்சுருந்தாங்க, இப்போ தண்ணியே இல்லாமல் ஆகிட்டாங்க பார்த்தீங்களா? இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்ம தாறு மாறாக இருக்குது. வாங்க, அந்த வெங்காயமும் மீனும் தனியே தெரியுது பாருங்க. வெங்காயம் கூட தெரியல, வெறுமனே மீன் தான் தெரியுது. வாவ் சூப்பர்ண்ணா, வேற லெவலில் பண்ணியிருக்காங்க சுக்கா, வெங்கட மீன் சுக்கா. அவ்வளோதான், எல்லாத்தையும் மூடி வச்சு இந்த இடத்த இனிமேல் ஒதுக்கி வச்சுருவாங்க. வந்து எல்லா வேலையும் கடைசி வேலை முடிஞ்சிட்டு இருக்கு. இப்போ வந்து வட்டை வந்து எத்தனை வட்டான்னு எண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா கொண்டு வரும்போது எத்தனை வட்டா இருக்குன்னு தெரியும். அதுக்கப்புறம் மீன் ஏலம் போட்டு ரிட்டர்ன் கொண்டு வந்திருக்காங்கல்ல, அப்போ எவ்வளோ இருக்குன்னு தெரியும். அதுக்கப்புறம் கயிறு மாட்டி எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுருக்காங்க. இந்த வேலை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உட்காந்து எல்லாரும் சாப்பிட வந்துடுவாங்க. மடியை வந்து ஏற்றி விட்ருக்கோம். எல்லாம் தெருவெடுத்து மடியெல்லாம் கெட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மடியை கரெக்டாக அந்த இடத்துல ஏற்றி வச்சுருவாங்க. அவ்வளோதாங்க, எல்லா வேலையும் முடிய போகுது. இன்னும் கூடையை மட்டும் இறக்கி வைப்பாங்க. மடியை வேலை எல்லாம் முடிஞ்சிச்சு. மடியை தூக்கி ஏற்றி வைக்கிறது தான் வேலை. இப்போ அவ்வளோ சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட வேண்டியதான்.
எல்லாம் சாப்பிட்டு கிளம்ப வேண்டியது.
முடிஞ்சு. காவலை தண்டு எல்லாருமே சாப்பிட போகிறாங்க.
சட்டி வாங்க போட்டு வச்சிருப்பாங்க.
சுக்கா ரெடி. ஆ சூப்பராக இருக்கு. அவ்வளோதாங்க. அதில் ரசம் இருக்குது, மதியம் வச்ச ரசம்.
அருணா லேசா மட்டும் ரசம் மட்டும் ஊத்துங்க. அரைக்கிறேன் லேசா. போதும்.
ரசம் சுக்கா. அதான் எல்லோரும் அவங்களுக்கு தேவையான சாப்பாடை போட்டுட்டு ரசத்தை ஊற்றிட்டு சுக்கா வச்சுட்டு எந்தெந்த இடத்துல உட்காரணுமோ அந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்ருவாங்க. அவ்வளோதாங்க. உள்ளே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, உள்ளே வந்து பேட்டா காசு கொடுத்துட்டு இருக்காங்க, சம்பள காசு. இன்றைக்கி இன்றைக்கி காலையில் அஞ்சு மணிக்கு கடலுக்கு போனாங்க. போயிட்டு ரிட்டன் இப்போ வந்து மணி கரெக்டாக பன்னெண்டுக்கு மேலே ஆகிட்டுங்க. எல்லாத்துக்கும் பங்கு காசு. பன்னெண்டு மணிக்கு தான் வீட்டுக்கு போகிறாங்க. இதே நாளைக்கு கடலுக்கு போனாலும் இதில் படுத்து தூங்கிடுவாங்க எல்லாருமே. எல்லாருமே சாப்பாடை போட்டுட்டு அணியத்துக்கு வந்துட்டாங்க. அணியத்துலேருந்து உட்காந்துட்டு மொத்தமாக அந்த நைட் நேரம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சுக்கா அருமையா இருக்கு.
எப்படி நல்லா இருக்கானே சுக்கா?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
சாப்பிடு.
நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சுக்கா செமையா இருக்கு. மாமா வச்ச சுக்கா.
நல்லா இருக்காரு மாமா. நல்லா சாப்பிடு.
வாங்க அனைவரும் சாப்பிடுவாங்க. நைட்டு சாப்பாடு சாப்பிட்றோம் இப்போதான்.
ஆமாம், நைட் பன்னெண்டு மணிக்கு சாப்பாடுண்ணா.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கான் சுக்கா. எல்லாரும் செல்லு லைட் வச்சு சாப்பிட்ருக்காங்க.
கொஞ்சம் உரப்பு போட்டு அடிப்படியா இருக்குமா? மிளகு பொடி போடணும்.
சூப்பராக இருக்காங்க சுக்கா, நல்லா சாப்பிட்டாங்க. எனக்கு எச்சி ஊறிட்டு இருக்கு. என்னை வீடியோ எடுக்க ஆள் இல்லை. நான் ஒன்றும் உட்காந்து இப்போ சாப்பிட்டுட்டு நானும் இப்போ கிளம்பிடுவேங்க. வீட்டில் எல்லாருமே நைட்டு நாலு மணி மூணு மணிக்கு அவங்க வீட்டிலேருந்து கிளம்பி வருவாங்க. நாலு மணி நாலரைக்கெலாம் கரெக்டாக போட்டில் வந்து உட்காந்துடணும். அஞ்சு மணி ஆகிட்டுனா ஃபிஷிங் ஹார்பர் வந்து போட்டு வந்து தட்டி விட்ருவாங்க அங்கே. அதுக்கு முன்னாடி நம்ம போட்டில் வந்தால் மட்டும் தான் நம்மளை வந்து போட்டுக்கு கூப்பிட்டு போவாங்க. இல்லைன்னா விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. யார் வந்தாலும் வரட்டாலும் டிரைவர் ஏறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சர சரசன்னு போயிடுவாங்க. நான் காலையில் நான் அஞ்சு மணிக்கு வந்தவங்க இப்போ மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி.
பன்னெண்டு மணி சாப்பிட்டுட்டு இனிமேல் எல்லோரும் வீட்டுக்கு போக மணி ஒன்று ரெண்டு மணி ஆயிரும். பக்கத்தில் இருந்தால் வீடு பக்கத்தில் இருந்தால் சீக்கிரம் போயிடுவாங்க, இல்லைன்னா ரொம்ப லேட் ஆகுங்க. ஃபிஷிங் ஹார்பரோட வாழ்க்கை ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா காலையிலேருந்து கடலில் கடந்து வந்து வீட்டில் போய் படுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தூங்குங்க. மறுபடியும் அடுத்த நாள் மூணு மணிக்கு நாலு மணிக்கு மறுபடியும் கிளம்பி வரணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா போட்டிலே படுத்து தூங்கிடுவாங்க. இந்த சமையல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துருந்தா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கண்ணே. நன்றி, வணக்கம், பாய்.